தமிழ் தேசிய உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். நாங்கள் என்ன முட்டாளா சீமான் என கடுமையாக பேசிய பாரிசாலன் குறித்து தான் இந்த காணொலியில் நம்ம விரிவாக காண இருக்கோம். நிகழ்வு என்ன அப்படிங்கிறது போகிறதுக்கு முன்னாடி இந்த நிகழ்வுக்கு மிக முக்கிய காரணமாக அடிக்கோடிட்டு காட்டக்கூடிய விடயம் என்ன அப்படின்னா, தீரன் திருமுருகன் அப்படிங்கிற நபர். அவர் இதுவரைக்கும் வந்து கட்சியில் இல்லாமல் இருந்தார். இரண்டு மாதங்களுக்கு முன்புக்குள்ளே தான் வந்து பார்த்திங்கன்னா நாம் தமிழர் கட்சியில் இணைந்தார். இதை பதிவு செய்திடுறேன், அதன் பிறகு நிகழ்வுக்குள்ளே போகணுங்கிறதுக்காக தான் அதை நான் சொன்னது. பாரிசாலன் அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா நாம் தமிழர் கட்சியுடைய சுற்றுச்சூழல் பாசறை வெண்ணிலா தாயுமானவர் அவர்களுடைய ஒரு பதிவுக்கு பதில் வந்து அவங்க கொடுத்துருக்காங்க. அந்த பதிவு என்னென்னா, மதுரையில் வந்து ஆடு மாடுகளுக்காக ஒரு மாநாடை நாம் தமிழர் கட்சி முன்னெடுக்கிறது. மேய்ச்சல் நிலம் எங்கள் உரிமை அப்படிங்கிற பேரில் தான் அந்த விஷயத்தை செய்கிறாங்க. ஃபாரஸ்ட் ஆஃபீஸர்ஸ்லாம் சேர்ந்துக்கிட்டு நிறைய இடங்களில், அதாவது குறிப்பிட்டு மதுரை பக்கமோ இல்லை மற்ற இருக்கக்கூடிய இடங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா மேய்ச்சல் கூட அவங்க இடத்துக்கு விடுவதில்லை அப்படிங்கிறது தான் வந்து முக்கியமான ஒரு விஷயமாக முன்னகர்த்தி இந்த போராட்டத்தை நடத்துகிறாங்க. ஆனால் பாரிசாலன் என்ன சொல்கிறாருன்னா, தீரன் திருமுருகன் தொடக்கத்தில் சொன்னேன் இல்லையா, அவர் வந்து நாம் தமிழர் கட்சியில் இணைந்திருக்கார்ல, அவர் தான் முதல்ல இதற்கு வழக்கு பதிவு செய்தாருங்கிறாங்க. வழக்கு பதிவு செய்தாருங்கிறது உண்மைதான். ஆனால் அவர் வழக்கு பதிவு செய்து என்ன கேட்டார் அப்படிங்கிறத ஒரு இடத்துல கூட பாரிசாலன் குறிப்பிடல. அவர் என்ன சொல்கிறாருன்னா, தீரன் திருமுருகன் வழக்கு பதிவு பண்ணார், அதை வழக்கை வழக்கை எதிர்த்து தான் நீங்கள் இப்போ வந்து போராட்டம் நடத்துகிறீங்கன்ற மாதிரி அவர் பேசியிருக்காரு. இதுவே வந்து அப்பட்டமான ஒரு பூசி மொழுகக்கூடிய வேலை. உண்மையிலே உங்களுக்கு இந்த போராட்டத்தின் மீது அல்லது ஆடு மாடுகள் மேய்ச்சல் நிலத்தின் மீது ஒரு அக்கறை இருக்குன்னா அது சம்பந்தமாக என்ன பேசியிருக்கிறார்கள் இதுவரை அப்படிங்கிற ஒரு கேள்வி நமக்கு வரும். உண்மையிலே உங்களுக்கு அரசியல் செய்யணும்னா இறங்கி செய்யுங்க. ஆனால் இறங்கி செய்கிறவனை இந்த மாதிரி எப்படி சொல்கிறது, மட்டம் தாட்டுவதற்கு ஏதாவது ஒரு வேலை செய்யணும் செய்வது மிக கேவலமாக இருக்குது அப்படின்னு தான் நம்ம பதிவு பண்ணி ஆகணும்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா சீமானவர்களுக்கு இதுவரும் இந்த விஷயமே தெரியாதா, இல்லை தெரிஞ்சும் எங்களெல்லாம் முட்டாள் நினச்சிக்கிட்டு இருக்காரா? இப்படி நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா குற்றவாளியை கூட வச்சுக்கிட்டே ஒரு அரசியல் பண்ணுறீங்கன்னா அதுக்கு பேர் திராவிட அரசியல்னு முழுக்க முழுக்க தமிழ் தேசியம்ங்கிறதே சீமான் தவறாக செய்கிறார் அப்படின்னு சுட்டி காட்டத்தான் இந்த வேலையை பார்க்குறாரு. அதற்கு மறுப்பு வேறு மாதிரி சொல்ல முடியும், ஆனால் வேணாம். ஆனால் இவர் இதில் குறிப்பிட்டிருக்க விஷயம் தீரன் திருமுருகன் செய்ததாகத்தான் அவர் குறிப்பிட்றாரு. ஆனால் அவர் என்ன சொல்கிறாருன்னா, இந்த விஷயம் மேகமலை அந்த மலைப்பகுதியில் இந்த மேய்ச்சல் நிலத்தில் சில பிரச்சனைகள் வந்திருக்கு இவங்க மேய்வதால், அதற்காக வந்து பார்த்திங்கன்னா அவர் வந்து பெட்டிஷன் போட்டிருக்காரு, அதுவும் அந்த இடத்துக்கு தான். ஆனால் நிகழ்வு என்ன ஆச்சுன்னா, இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லா இடத்துலையும் நடக்கும்போது தவறாக இருக்கும்னு சொல்லிட்டு நீதிமன்றம் வந்து தீர்ப்பு கொடுக்கும்போது அனைத்து இடங்களிலும் சொல்கிறாங்க. அப்போ இந்த இடத்துல அவரை அதை கேட்கல, ஆனால் நீதிமன்றம் அதை சொல்லும் போது அதை ஏற்றுக்கிட்டு தான் ஆகணும். இப்போ இதை எதிர்த்து மறுபடியும் பேசுவது போல் போகிறதுக்கு நாம் தமிழர் கட்சி எல்லாரும் வந்து குரல் கொடுக்குறாங்க. நீங்கள் என்ன குரல் கொடுக்குறீங்கிறத என்னோடய கேள்வி. நீங்கள் எங்கே போராட்டத்துக்கு இறங்க போகிறீங்க அப்படிங்கிறத நம்மளுடைய கேள்வி. அரசியல் கட்சியை கேள்வி எழுப்புவது ரொம்ப எளிது. குறிப்பாக நாம் தமிழர் கட்சியை வந்து கேலி கிண்டல் பண்ணுவதில் எதிர்த்து பேசுவது ரொம்ப எளிது. ஆனால் கொஞ்சம் காட்டமாக போகிற அளவுக்கு இறங்குறாங்க அப்படின்னா இவர்களது நோக்கம் என்னன்னு நம்ம சந்தேகிக்க வேண்டிய நேரம் வந்துருச்சு அப்படின்னு தான் நான் சொல்லணும். ஏன்னா தொடர்ச்சியாக பேசுவதெல்லாம் தமிழ் தேசியம்னு ஒன்று, உங்களுக்கு முழு ஆதரவு நாங்கள் கொடுக்காம இருக்கிறது காரணம் இந்த குறைலாம் இருக்குன்னு சொல்லி குறைய சொல்கிறாங்க. திராவிட அரசியலை தோலுரிப்பதோ இந்திய இந்திய ஆரியத்தை எதிர்ப்பது நம்ம நோக்கமா, இல்லை தமிழ் தேசியத்துக்குள்ளே இருக்கிற பிரச்சனையெல்லாம் பெருசுபடுத்தி பேசுவது நமது கொள்கையா அப்படிங்கிறத அவர்கள் புரிந்து கொள்ளணும்னு நான் நினைக்கிறேன். உங்களது கருத்துக்களை நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள்.